தளபதி அவரோட கட்சி சம்பந்தமா இன்னைக்கு ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாவே அதை பத்தி தான் பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தளபதியோட தமிழக வெற்றி கழகம் கட்சி கூடிய சீக்கிரத்துல தேர்தல் வேலைகளை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த நிலைமையில கட்சி நிர்வாகிகளுக்கு ஒரு முக்கியமான உத்தரவை இப்ப தளபதி கொடுத்திருக்காரு. அதாவது நாளைக்கு காலையில 9 மணிக்கு தளபதியோட ஆபீஸ்ல ஒரு மீட்டிங் நடக்க போகுது. சோ இந்த மீட்டிங்ல யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தளபதியோட கட்சியில இருக்க மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே அங்க வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மீட்டிங்ல கலந்துக்கிறதுக்கு மாவட்ட செயலாளர்களுக்கு தளபதியோட சைட்ல இருந்து சில கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னா அவங்க மட்டும்தான் மீட்டிங் வரணும், எக்ஸ்ட்ரா வேற யாரையுமே கூட்டிட்டு வரக்கூடாது, முக்கியமா மொபைல் போன் கொண்டு வரக்கூடாது, அவங்க அவங்க கார்லயே மொபைல் போனை வச்சுட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த கட்சி மீட்டிங்ல தளபதி இருப்பாரா இல்லையா அப்படின்ட்டு தெரியல. ஏன் அப்படின்னா இந்த மீட்டிங்ல கட்சியோட உறுப்பினர் சேர்க்கையை பத்தி தான் பேச போறாங்க. சோ இந்த மாதிரி சின்ன மீட்டிங்க்கு தளபதி வருவாரா அப்படிங்கிறது சந்தேகம் தான். இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு தளபதி வந்தாரு அப்படின்னா கண்டிப்பா சோசியல் மீடியா ரணகலமாகும். நாளைக்கு நடக்க போற மீட்டிங் மூலமா தளபதியோட அடுத்த கட்டமான நடவடிக்கை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதாவது கட்சியில உறுப்பினர் சேர்க்கையை ஆரம்பிக்க போறாங்க. இப்ப இருக்க அரசியல் கட்சிகளை விட அதிகமான உறுப்பினர் சேர்க்கையை செஞ்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை பாத்தீங்கன்னா தளபதி கட்சியில இருக்க மாவட்ட செயலாளர்களுக்கு கண்டிப்பா தளபதி கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம உறுப்பினர் சேர்க்கைக்காக ஒரு அப்ளிகேஷனும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே ரெடி பண்ணி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சோ அந்த அப்ளிகேஷன் நாளைக்கு இல்லைன்னா இந்த வாரத்துக்குள்ள ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.